வணக்கம். என் பெயர் அ.சி.அருண். ஸ்ரீ கோமதி அம்பாள் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியில் நான் படித்து வருகிறேன். திருக்குறள் அதி அதிகாரம் அறுபத்தி ஏழு வினை வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றவை எல்லாம் பிற. ஊரோரால் உற்றபின் ஒல்காமை இவ்விரண்டான் ஆரோரால் ஆரென்பர் ஆய்ந்தவர் கோள். கலை களைகோடா களைகோடா செய்தக்க தாண்மை இடைக்கொட்கின் ஏற்றா விழு ஏற்றா விழுமம் தரும். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். வீரெய்தி மாண்பர் வினைத்திட்பம் வேந்தான்கண் ஊரெய்தி உள்ளப்படும். எண்ணிய எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணற்கு துண்ணிய ராகப் பெறின். உருவுகொண்டு எல்லாமை வேண்டும். அறம் பொருந்தார்க்கு அச்சாணி அன்னாருடைத்தே. கலங்காது கண் கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூங்கிக் தூங்காக் கடிந்து செயல். துன்பம் உறவரினும் செய்க துணைவாற்றி இன்பம் பயக்கும் வினை. வினைத்திட்பம் எய்திய வினைத்திட்பம் எய்திய கண்ணும் திணை திணைத்திட்பம் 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 வேண்டார்க்கு வேண்டாது உலகு. நன்றி.